Hi friends, welcome to Naan Buddhan channel. இன்றைய கதையில் நம்ம ஒரு மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த மரத்தை நாலு பேர் நாலு விதமாக சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? ஒரு ஆள்கிட்ட ஒரு மரத்தை பற்றி கேட்குறோம். அந்த மரத்தை பற்றி அவர் இந்த மரம் நல்ல வெயிலுக்கு நிழல் கொடுக்குதுன்னு சொல்கிறாரு. இன்னொரு ஆள்கிட்ட கேட்கும்போது அந்த மரம் எப்போ பாரு இலை உதிர்ந்துட்டே இருக்குது அப்படின்றாங்க. இன்னொரு ஆள்கிட்ட கேட்கும்போது எப்போ பாரு பூத்து குலுங்கிக்கிட்டே இருக்கு. இன்னொரு ஆள்கிட்ட அந்த மரத்தை பற்றி கேட்கும்போது எப்போ பாரு அது மொட்டையாகவே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது ஏன், எதுக்கு சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா நாலு பேரும் நாலு விதமான காலங்களில் பார்த்துருக்காங்க. முதல் நபர்கிட்ட கேட்கும்போது வெயில் காலத்தில் பார்த்துருக்காங்க, அதனால அது நிழல் கொடுத்து. இரண்டாவது நபர்கிட்ட கேட்கும்போது அவங்க இலையுதிர் காலத்தில் பார்த்துருக்காங்க, அதனால இலையெல்லாம் உதிர்ந்து போயிட்டு இருந்திருக்கு. மூணாவது நபர்கிட்ட கேட்கும்போது வசந்த காலத்தில் பார்த்துருக்காங்க, அதனால பூத்து குலுங்கிட்டு இருந்திருக்கு. நாலாவது நபர்கிட்ட கேட்கும்போது கோடை காலத்தில் பார்த்துருக்காங்க, அதனால இலைகள் எல்லாமே கொட்டி மரம் மொட்டையாக இருக்குது. அது போல தான் மனுஷங்களோட சூழ்நிலைக்கேற்ப அவங்க பழகுற பழக்கத்துக்கு ஏற்ப பழகுவாங்க. இப்போ ரொம்ப நாள் கழித்து பார்க்குற ஸ்கூல் ஃப்ரெண்டும் சரி, இல்லை ஆஃபீஸில் பார்க்குற கொலீகும் சரி, யாரும் யார் பழகும் போதும் ஃபஸ்ட்டு முதல் சந்திப்பிலேயே அவங்கள ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி யாராக இருந்தாலும், தள்ளு வண்டி கடை போடுறவங்களா இருக்கட்டும், இளநீ வெட்டுறவங்களா இருக்கட்டும், அவங்க நல்லவங்களாவோ கெட்டவங்களாவோ இருப்பாங்க. முதல் பார்வையிலேயே அவங்க இப்படி தானே யாரையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. இதுதான் இந்த moral of the story. Thank you for வாட்சிங். இந்த story பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.